பிஎஸ்ஓ நெவில் ரிமாண்ட் என்பதாக அதற்கு தலைப்பிட்டிருப்பதை காணலாம். ஏனைய நாளேடுகளிலும் இது குறித்த தகவல்கள் பிரதான செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. தினகரன் பத்திரிகை பின்வருமாறு அதனை தந்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்சேனுடைய பிரதம பாதுகாப்பு அதிகாரி நெவிலுக்கு விளக்கமறியல் வாக்குமூலம் வழங்க வந்தபோது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் அதிரடியாக கைது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையும் வீரகேசரி பத்திரிகையும் அது தொடர்ந்த தகவல்களை பிரதானமான செய்திகளாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்னென்ன விடயங்கள் அதில் நடந்தேறியிருக்கின்றன என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதம பாதுகாப்பு அதிகாரி ஓய்வு பெற்ற இராணுவ கேர்னல் நெவில் வன்னியாராய்ச்சியை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம மேஜிஸ்ட்ரேட் நீதவான் அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் முற்பகல் அவர் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகியிருந்த நிலையில் ஆணைக்குழு அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுமார் நான்கரை மணித்தியாலம் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளினால் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தார். சொத்துக்களை சேர்த்த முறைமையை தெரிவிக்க முடியாத வகையில் பல்வேறு சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடி அதேவேளை சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பில் முறையாக அறிக்கை சமர்ப்பிக்காத நிலையில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டதுடன் அதனை அடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம மஜிஸ்ட்ரேட் நீதவான் அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டிருப்பதாகவே அந்த செய்தியை குறிப்பிடுகிறது. எனவே லஞ்ச சட்டத்தின் இருபத்தி மூன்று ஆனா பிரிவு ஒன்று சரத்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பதாம் இலக்க பிரிவுகளின் அடிப்படையில் தான் இவ்வகையான விடயம் நடந்தேறியிருப்பதாகவே செய்திகள் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஊழலுக்கு எதிரான சட்டத்தின் நூற்றி இருபத்தேழு ஒன்று உ மற்றும் ஏ சரத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற லஞ்ச குற்றங்களுக்கு இணங்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மூலம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் நீதவானால் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு ஆஜராகியிருந்த அவரிடம் பிற்பகல் ஒன்று முப்பது வரை வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னரே சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்த போது சந்தேக நபர் கடந்த எட்டு வருடங்களாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சொத்துக்கள் தொடர்பான அறிக்கையை முறையாக சமர்ப்பிக்க தவறியுள்ளதாக தெரிவித்திருந்தனர். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் சந்தேக நபருக்கு வலஸ்முல்லையில் மூன்று தசம் ஏழு ஏக்கர் காணியில் எரிபொருள் நிலையம் ஒன்று இருக்கிறது, பள்ளைக்கலையில் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட வீடு ஒன்று இருக்கிறது, அத்துடன் நாவின்னையில் நூற்றி இருபத்தைந்து லட்சம் பெறுமதியான வீடும் தெமட்டகொடையில் பதினாறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வீடும் இருக்கிறது என்ற தகவலை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதேவேளை திஸ்ஸமஹாராமையில் நாற்பத்தி ஐந்து தசம் ஐந்து பேர்ச் காணியில் ஹோட்டல் ஒன்று உள்ளதுடன் கோட்டை மாதிவிலையில் நானூறு லட்சம் பெறுமதியான காணியும் பெலியத்தை மற்றும் வீரகட்டிய பிரதேசங்களில் குத்தகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டு கடைகளும் காணப்படுவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்துடன் பஸ், டிப்பர் வாகனங்கள் ஆகியவை சந்தேக நபரால் வாடகைக்கு விடப்படுகின்றன.
இவை தொடர்பான வருமான அறிக்கையை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை கோரப்பட்டிருக்கின்ற நிலையில் அவர் அதனை வழங்க தவறிவிட்டார். அந்த வகையில் இருபத்தி எட்டு பில்லியன் ரூபாவை சேர்த்த முறைமை தொடர்பில் தகவல்கள் வழங்கவில்லை என்று அவர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். சந்தேக நபருக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படும் பஸ் உள்ளிட்ட வாகனங்கள், வீடு, ஹோட்டல், எரிபொருள் நிலையம், வங்கி கணக்கு ஆகியவை தொடர்பில் பல விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற வகையிலும் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு அந்த அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்ட மேஜிஸ்ட்ரேட் நீதவான் சந்தேக நபர் வசமிருக்கின்ற சொத்துக்கள் தொடர்பில் விரிவான அறிக்கையை அடுத்த விசாரணையின் பொழுது நீதிபதி நீதிமன்றில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதாகவும் உத்தரவிட்டிருந்தார். அதனை அடுத்து அவரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே முறையற்ற விதத்தில் சொத்துக்களை சேர்த்த விவகாரம் தொடர்பில்தான் நெவில் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதான தகவலாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.